திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வெளிச்சுற்று மாளிகையில் உள்ள ஓவியம். சிவலிங்கத்துக்கு பின்னாடி பாருங்க, காமதேனும் வசிஷ்டரோட ஓவியம் வரையப்பட்டிருக்கும். இந்த வசிஷ்டர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டா சப்த ரிஷிகளில் ஒருவர், சிவபெருமான் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றவர், பல வேத மந்திரங்களை உருவாக்கியவர். இவர்கிட்ட காமதேனு பசு எப்பயுமே இருக்கும். சப்த ரிஷிகளில் உருவான இவர் பொதுவாக நம்ம இன்னும் குறிப்பிட்டு சொல்லலாம், காயத்ரி மந்திரம் அருளிய பிரம்ம ரிஷியான விஸ்வாமித்திரருடன் பகமை கொண்டு பின்னால் சமரசமன. நம்ம படங்களில் ராஜரிஷின்னு படத்தில் நம்ம அதை பார்க்கலாம் அந்த கதைகளை. அப்படியே அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கவர் வசிஷ்டர். இவருக்கு இமாச்சல பிரதேசத்தில் தனி கோவிலே உள்ளது. இந்த காமதேனு பார்த்தீங்கன்னா பாற்கடலை கிடைந்த போது கிடைத்தது. அப்படிப்பட்ட தெய்வீக பசு காமதேனு வெள்ளை நிறத்திலும் சில சமயத்தில் பறவையின் ரெக்கைகள் மற்றும் மயிலின் வால் கொண்டதாக காணப்படக்கூடிய தெய்வீக பசு. இந்த தெய்வீக பசுவில் அனைத்து தேவாதி தேவர்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த தெய்வீக பசு சிலையோ அல்லது ஓவியத்தையோ நம்ம வீட்டில் வைத்து வணங்கினோம்னா நமக்கு நேர்மறை ஆற்றலும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். இந்த தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பட்ட மிக பிரம்மாண்டமான சிவாலயம். திருச்சிற்றம்பலம்.